ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய இதயங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா, புரட்டாசி 16ஆம் தேதி அமாவாசை. அன்றைய தினம் திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. 17ஆம் தேதி நவராத்திரி பூஜை ஆரம்பம். கொலு வைக்கிறவங்க, அம்மனுக்கு விரதம் இருக்கிறவங்க, இதெல்லாம் அங்கே நவராத்திரி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய தினம் 17ஆம் தேதி. 25ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. 26ஆம் தேதி விஜயதசமி. வித்யா ஆரம்பத்துக்கு உகந்த நாள் 26ஆம் தேதி விஜயதசமி அன்னைக்கு. சரி, எப்படி இருக்க போகுது இந்த புரட்டாசி மாதம் ரிஷப ராசிக்கு? ராசிநாதன் நீச்ச நிலையில் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட பரிவர்த்தனை ஆகிறாங்க 4ஆம் வீட்டின் அதிபதியோடு. ஸோ அப்போ எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் கிடைக்கும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். புரோக்கரேஜ், கமிஷன் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மனதில் எழக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. ஒரு சில பேருக்கு வேலையில் ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கும். வரக்கூடிய லாபங்கள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனம் இருக்கிறது சிறப்பை தரும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து பார்த்திங்கனாக்கா மாதத்தோட பிற்பகுதியில் சக்ஸஸ் ஆகும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்லது ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். குறிப்பாக சொந்த தொழில் செய்கிறவங்கள வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாற்றம் நன்மைகளை தரக்கூடிய விதத்தில் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும், அதாவது அக்டோபர் மாதம் 9, 10 இந்த 2 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.